தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் வீடு முற்றுகை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். விஜய் வீடு முற்றுகை. நடிகர் விஜய் நேற்றைய தினம் பரப்புரை செய்தார் கரூரில். இந்த பரப்புரையின் பொழுது 120 பேர் வரை மயக்கப்பட்டு விழுந்தார்கள். 41 பேர் வரை மரணமடைந்தார்கள் என்று கூறப்படுகிறது. 41 பேர் மரணமடைந்துள்ளனர். அவர்களுடைய உடலுக்கு தற்பொழுது அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகின்றன. பிணக்கூறாய்வு முடிவடைந்து விட்டது. இன்று அடக்கம் செய்யப்பட உள்ளன. இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் தன்னுடைய வீட்டில் தன்னுடைய கட்சி நிர்வாகிகளிடம் ஆலோசனை நடத்தி வருகிறார். அவருடைய வீட்டை முற்றுகையிட ஒரு அமைப்பு முயற்சி செய்தது. தற்பொழுது விஜய் வீடு தாக்கப்படலாம் என்ற காரணத்தினால் விஜய் வீட்டை சுற்றி தமிழக காவல்துறை போலீஸ் பாதுகாப்பு வழங்கியுள்ளது. தமிழக மாணவர் மன்றத்தை சார்ந்த 15 பேர் விஜய் வீட்டை முற்றுகையிட வந்தனர். தமிழக காவல்துறையினர் அவர்களிடம் பேசி சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்துள்ளனர். நடிகர் விஜய் வீடு முற்றுகையிடப்பட உள்ள செய்தி தமிழகத்தில் சற்று பரபரப்பை ஏற்படுத்தியது. நடிகர் விஜய் இதற்கு காரணம் கிடையாது. நடிகர் விஜய் வழக்கம் போல பரப்புரை செய்யத்தான் வந்தார். ஆனால் தமிழக காவல்துறை போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்து தரவில்லை. மேலும் முதலுதவிகளும் ஏற்பாடு செய்து தரப்படவில்லை. அதுதான் காரணம். இதற்கு முழு காரணம் தமிழக காவல்துறை தான். தமிழக காவல்துறை போதுமான பாதுகாப்பு வழங்கவில்லை, போதுமான காவல்துறையினரை பணியில் ஈடுபடுத்தவில்லை. இதுதான் காரணம். விஜய்க்கும் இந்த மரணத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் சிலர் விளம்பர நோக்கத்தோடு விஜய் வீட்டை முற்றுகையிட வந்தனர். அவர்களை காவல்துறையினர் சமாதானப்படுத்தி அனுப்பியுள்ளனர்.